Good morning. Good morning, Vestige.
Morning.
என் பேர் கலா தடா, வெஸ்டேஜில் டைமண்ட் டைரக்டராக இருக்கேன். ஃபர்ஸ்ட் மாதம் ஆரம்பிச்சது 36 ரூபாய். இந்த மாதம் என்னோட வருமானம் 56,742 ரூபாய். Thank you, thank you, thank you சொல்கிறேன். நான் என்னோட என் தம்பிக்கு thanks சொல்கிறேன். என் தம்பிக்கானா அண்ணனா எந்த காலில் கும்பிட்டு கும்பிட்டு இருப்பேன். ஆனால் தம்பி ஆகி போயிட்டான். நான் கும்பிட்ற கடவுளுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்கிறேன். கௌதம் பால் சாருக்கு, தீபக் சாரு, கன்வர் சிங்கு, என்னோட வேலை வேலை ரொம்ப ரொம்ப வேலை வேலை நன்றி சொல்கிறேன். சதகோடி நன்றி சொல்கிறேன். ஏன்னா இன்னைக்கு அவங்க இல்லைன்னா எனக்கு இந்த வாழ்க்கை இல்லை. எங்கள் அம்மா கொடுக்கல, எங்கள் அப்பா கொடுக்கல, எங்கள் தாத்தா கொடுக்கல, யாருமே எனக்கு கொடுக்காத வாழ்க்கை இன்னைக்கு கௌதம் பால் சார் கொடுத்துக்கிறேன்னா ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். Thank you. நான் இதோட அஞ்சாவது ட்ரிப்பு போயிருக்கேன். அஞ்சாவது கண்ட்ரிக்கு, அஞ்சாவது நாட்டுக்கு போயிட்டு வந்திருக்கேன். ஃபஸ்ட்டு துபாய்க்கு போகும்போது, துபாய்க்கு போயிட்டு அந்த ஷிப்பில் அந்த ஹோட்டல்லேருந்து போகும்போது அம்மு மேடம் தான் இருந்தாங்க. நாங்கள் ஊர் சுற்றிட்டு வரும்போது வந்து பார்த்தா அம்மு மேடம் இல்லை. எங்கே போயிட்டாங்கன்னு தெரியல. எனக்கு போனும் வேலை செய்யல. ரூமை திறந்து பார்த்தா காலி இருக்குது, ஒண்டி இருக்குது. பார்த்தா 36வது மாடி, கீழே பார்த்தா பயமா இருக்குது, யாருமே இல்லை, போன் வேலை செய்யல. கடவுளே, என்னை ஒண்டி எங்க ஆப்புக்கு இங்கே என்னை யார் காப்பாற்ற போறா? நான் ரொம்ப ஆபத்துல கூட நினைக்கல. அந்த டைம்ல எங்க அப்பா, எங்க தெய்வத்தை எல்லாத்தையும் நினைச்சு நினைச்சு தூக்கமே பிடிக்கல எனக்கு. அப்பா, 12 மணிக்கு உள்ள போனா 2 ஹவரு கல்றேன், வரல, பாத்ரூம் போறேன், என்ன வருது, வயிறு கலக்குற போல இருக்கு. அங்க பார்த்தா எட்டி பார்த்தா பயமா இருக்குது. இந்த ரூம்ல என்ன நடந்துருக்குது, ஐயோ எனக்கு பயமா இருக்குது. செம்ம பயமாயி போச்சு. கடவுளே, என்னை யாரும் அனுப்ப மாட்டியா, இந்த ரூமுக்கு யாரும் அனுப்ப மாட்டியா, தெரிஞ்சவங்களும் அனுப்ப மாட்டியா, கெட்டியா உட்காந்து ப்ரே பண்ணினே இருக்கேன். கதவை தட்டினாங்க. கதவை தட்டினா திறந்து பார்த்தா அப்பா சௌஜன்யா மேடமும் வெத்தார மேடம் வந்துட்டாங்க. செத்து போன பிராணம் உயிரோட வந்த மாதிரி ஆச்சு. கடவுளே, ரொம்ப ரொம்ப நன்றி, எனக்கு வெத்தேர் மேடத்தை பக்கத்தில் அனுப்பிச்சிட்டுன்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா தூங்கினேன். மறுபடியும் 3 மணிக்கு எழுந்து, நாங்கள் 3 மணி டைமிங், நம்ம ஊரில் 5 மணி மீட்டிங். தூக்கமே பிடிக்கல. எழுந்துக்கின்னு மேடத்தை விட்டுட்டு ஜூம் வந்தோம். ஜூம் எடுத்தோம். அந்த மாடியிலேருந்து போட்டோ எடுத்தா செம்மையா. இது ஒரு லைஃபா? அயன் பண்ணுறதுக்கு ஒரு ரூமு, குளிக்கிறதுக்கு ஒரு ரூமு, ட்ரெஸ்ஸிங் பண்ணுறதுக்கு ஒரு ரூமு, சொந்தக்காரங்க வந்தால் சுற்றி உட்காந்துக்கிறதுக்கு ஒரு ரூமு, படுத்துக்கிறதுக்கு பெட்ரூமு, ஆளுக்கு ஒரு பெட்ரூம். அப்பா வேற லெவல். இதெல்லாம் கலாக்கா, நிஜமா கலாக்கா. இத்தனை நாட்டுக்கு போய் அங்கே வேற இங்கே வேற நடக்குது. சூப்பரான இது. அது மட்டும் கிடையாது, அங்கேருந்து வெளியே வந்து பார்த்தா கண்ணை சுத்துற மாதிரி இருக்குது. செமையா அங்கேருந்து எப்படி பார்த்தாலும் லைட்டு பறிக்குதுன்னா சொர்க்கன்னா செத்த பார்த்தா பார்ப்பேன். நாங்கள் உயிரோட இருக்க போய் பார்த்துட்டு வந்தோம்.
தேவலோகத்துக்கு வீடியோ எடுக்கிற போய் பார்த்துட்டு வந்துட்டேன். நான் பார்த்துட்டு வந்தேன். என் டவுன்லைனுங்களுக்கு கண்டிப்பா நெக்ஸ்ட் ஸ்டிப் 4 வருஷம் கொடுத்து தான் போடுவாங்க ஸ்டிப்பு. 200 பேர் இட்டு போவோம் கண்டிப்பா. பிராமிஸ் பண்ணி கண்டிப்பா என் டவுன்லைன் கொடுத்துட்டு போவேன். அதுக்காக ராத்திரி பகலும் தூங்காம எனக்காக என் டவுன்லைன் பண்ணுவேன். அது மட்டும் கிடையாது, ஸ்டிப்பில் மேலே பறந்தோம், கீழே மிதந்தோம். மேலே பறந்து போன கீழே மிதந்தோம். ஸ்டிப்புன்னா நாங்கள் மீனவர் தான், ஆனால் படகுல போயிருக்கோம். இது மாதிரி கப்பல் போகிறோம்ல, எனக்கு தூக்க முடியல. என் தம்பி சொன்னான், இது மாதிரி போயிட்டு வந்த பிறகு அக்கா சூப்பராக இருக்கும், நீ மட்டும் தூங்க தூங்காத சுத்தினே இருந்தா. தூங்காத சுத்தினா கூட பாதி தான் பார்த்தோம்னா பாதி பார்க்காம வந்துட்டேன். நெக்ஸ்ட் ஸ்டிப்பு இருக்குல்ல, 4 வருஷம் ஒரு போடுவாங்களா ஸ்டிப்பு, இன்னொரு போய் பார்க்கலான்ட்டு நிஜமாவே பாதி தான் பார்த்தேனே நான். உன்னை பாதி பார்க்கவே இல்லை. இந்த லைஃப் யாருக்குன்னா ஒன்னாவது கூட படிக்காத 54 வயசு. எனக்கு பேரன் பேத்தி அஞ்சு பேர் இருக்காங்க. என் ட்ரெஸ்ஸை பாருங்க. அம்மா வீட்டில் இருக்கும்போது ஒரே ஒரு ட்ரெஸ்ஸை போட்டு கிடையாது. இந்த மூணு வாட்டி போயிட்டு வந்தப்ப எங்க வீட்டுக்காரருக்கு போட்டோவும் காமிக்கல, என் ட்ரெஸ்ஸும் காமிக்கல, மறைச்சி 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 பண்ணேன். இந்த வருஷம் இப்ப போயிட்டு வந்தது எங்க வீட்டுக்காரருக்கு போட்டோ அனுப்பல. 31 வருஷமா, 39 வருஷமா லவ் பண்ணாதவரு இப்ப லவ் பண்றாரு என்ன. நிஜமே சொல்றேன், இந்த 3 நாள் காலையில காலையில முத்து கொடுக்குறாரு. காலையில கூட தூங்கிக்கிற உடனே முத்து கொடுக்குறாரு எனக்கு. அது மட்டும் கிடையாது, ஒரு 10 ரூபாய் பெண்ணை கொடுத்த கலா, இது வெளிநாட்டுல வாங்கி நல்லா வீட்டு காமிச்சிட்டு வந்துட்டா அப்படின்னு சொல்றாரு. ஓகேப்பா காமிச்சுக்க. இந்த லைஃப் யாருக்குன்னா எல்லாருக்குமே இருக்கு. நான் என்ன பண்ணேன் சார்? நான் என்ன பண்ணிட்டேன்? ஒண்ணுமே பண்ணல. கடையை மாத்தி பொருள் வாங்கினேன், தெரிஞ்சவங்க ஷேர் பண்ணேன், இந்த மீட்டிங்ல வந்து உட்காந்து கத்துக்கினேன். இதுதான் நான் பண்ண வேலையே. பெருசா ஒண்ணும் பண்ணல. ஒன்னாவது கூட படிக்காத எனக்கே இந்த வாய்ப்புன்னா உங்களுக்கு எல்லாருக்கும் இருக்குல்ல. Thank you sir.